என்னுடைய மனம் ஒன்றிலே ஆழ்ந்து ஆலோசித்ததால் அடங்கியதாகும். உன் மனம் ஒன்றிலேயே ஆழ்ந்து ஆலோசித்தா உன் மனம் அடங்கும்னு சொல்ற. அது எப்படி உம்முள் அடங்கிற்று? அப்படி அடங்க காரணம் என்ன சொல்ல முடியுமா? முன் சொன்னபடி அல்லாமல் மற்றொரு விதம் என்பது எனக்கு தெரியவில்லைன்னு சீடர் சொல்றாரு. அதுக்கு சாமி சொல்றாரு, அப்படி என்றால் உமது ஆலோசனை சமயத்தில் எனது கதி, அதாவது என்னுடைய மூச்சு என் உள்ளேயே அடங்கி இருக்கின்றது, வெளியில் போகிறதில்லை என்று நீரே சொல்கின்றீர் அல்லவா? அந்த மூச்சு என்று சொல்வது ஜீவசக்தி ஆகிய வாயுவாகும். அந்த ஜீவசக்தி வெளியில் வருவதற்கு வாயு என்று பெயர். வாயு என்றால் சலிக்கிறது என்றாகும். அந்த சலனத்திற்காக விசாரங்கள் உண்டாயிற்று. அந்த விசாரத்திற்கு கர்த்தா மனம். அவ்வாறு சலனம் உள்ள பொருள் உம்முள் அடங்கியது. அப்போது உம்முடைய மனம் உம்மில் உள்ளேயே அடங்கிற்று. ஆகையினால் தான் உமக்கு மற்றொன்றை காண்பதற்கு அறிவதற்கு முடியாமல் இருந்தது. அப்போது தன்னிலிருந்து வெளியே சலித்து பரவி கொண்டிருக்கின்ற சக்திக்குத்தான் வாயு என்று சொல்கின்றது. அது தன்னிலிருந்து வெளியே போகாமல் தன் உள்வழியாய் மேல் கீழாய் கதகதம் செய்து, அதாவது நடனமாடி பிரம்ம ரந்திரத்தோடு தாக்கி கொண்டிருக்கின்ற நிலைமைக்காகவும் சமீரன் என்று பெயர். வெளியே விட்டினா அதுக்கு பேர் என்ன?
அப்பாண்ணா.
வாயு. அதை வெளியே விடாம உனக்குள்ளேயே புருவ மத்தியத்துல மேல கீழே நடனமாடி பிரம்மரந்திரத்தை நீ தாக்குனீன்னா அதற்கு பேரு சமீரன். அப்ப சமீரன்னு ஒரு கதி வந்தா உனக்கு அறிவு வந்துடும். புரியுதா? ஏன் இப்ப உனக்கு அறிவு இல்லை?
ஏன்னா நம்மளோட சக்தியெல்லாம் வந்து நம்ம வேறு மாதிரி.
நீ சக்தியை வாயு ரூபமா வெளியே செலவு பண்ணிட்டு இருக்க. அதை செலவு பண்ணாம உன் புருவ மத்தியத்து உள்ள போய் நீ ஜெபம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு வாயு ஒண்ணு உனக்கு பிறக்கும். அந்த வாயுக்கு பேர் ஒரு கதி. அதுக்கு சமீரன் என்ற ஒரு கதி. அது உனக்கு வந்ததுன்னா அறிவு வந்துடும். ஆனா அது வருவதற்கான வேலை நம்ம செய்வது இல்லை. அப்ப எங்க இருக்கு? நம்ம கிட்ட தானே இருக்கு.
ஆமாங்க ஐயா.
நம்ம தானே எடுக்கல, நம்ம தானே செய்யல.
நம்ம தான். ஆமாங்க.
அப்ப அறிவு இருந்தும் நம்ம அதை செய்யல.
ஆமாங்க.
அதனால என்னன்னா, அறிவுன்றது எங்கேயோ இல்லை, உனக்குள்ள இருக்கு. நீ எடுக்கல, நீ அதை செய்யல. அதை செஞ்சினா உனக்கு அறிவு வந்துடும் அப்படின்னு சொல்ற. அப்ப இதை நம்ம செய்யணுமா வேண்டாம்?
கட்டாயம் செய்யணுங்க.